ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 15, 2025. பாபா நம்மை முழுவதுமாக தூய்மையாக்க வந்திருக்கின்றார். எப்போது நாம் முழுவதுமாக தூய்மையாகி விடுவோமோ, சிறிதளவு கூட தூய்மையற்ற தன்மை இருக்காதோ, அப்போது நாம் வீட்டிற்கு திரும்பிச் செல்வோம். தூய்மையற்ற தன்மை முடிவடைவது என்றாலே கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைவதாகும். முழுமையான தூய நிலை என்றாலே ஆன்மீக உணர்வில் நிலைத்து விடுவது. நமது உள்ளுணர்வில் அனைவரும் ஆத்மாக்கள் என்ற நினைவு ஆழமாக பதிந்துவிட வேண்டும். கண்களில் குற்றத்தன்மை நீங்கிவிட வேண்டும். மேலும் நாம் நமது உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருந்து உயர்ந்த சிந்தனைகளில் மூழ்கிவிட வேண்டும். அப்படிப்பட்ட தூய்மை தன்மையின் அதிர்வலைகள் முழு உலகிலும் பரவுகின்றன. அந்த அதிர்வலைகள் இயற்கைக்கு வரமாக அமைகின்றன. எனவே வாருங்கள், ஈஸ்வரிய காரியங்களில் உதவி செய்வதற்காக முழுமையான தூய்மை தன்மையினை தாரணை செய்வோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் விகாரங்களின் பாதையில் நாம் சென்று பார்த்துவிட்டோம். அந்த கணநேர சுகம் ஆத்மாவை வீழ்ச்சியின் பாதையில் கொண்டு வந்தது. அந்த கணநேர சுகம் சதா காலத்திற்காக துக்கத்தின் பாதையை திறந்துவிட்டது. அதனால் தேக உணர்வும் தேக ரீதியான பார்வையும் தான் அதிகரித்தது. உலகில் பாவங்கள் தான் அதிகரித்தன. பிரச்சனைகள் பகிரங்கமான ரூபத்தை அடைந்தன. இப்போது நாம் தூய்மையாகி இந்த துக்கமயமான உலகை சுகமயமானதாக ஆக்குவோம். சுயம் பகவானுடைய கட்டளை, தூய்மையாகுங்கள், முழுமையாக தூய்மையாகுங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தூய்மையற்ற தன்மையில் கிடந்தோம். இப்போது ஒரு பிறவியில் தூய்மையின் சுகத்தை அனுபவிப்போம். மேலும் ஜென்ம ஜென்மங்களுடைய தூய்மையற்ற தன்மையை அழித்து விடுவோம். தனக்குத்தான் திடமான உறுதிமொழி ஏற்போம். எந்த பாதையில் முழு உலகும் நடந்து கொண்டிருக்கிறதோ நான் அந்த பாதையில் செல்லலாகாது. எனது பாதையை நான் மாற்றிவிட வேண்டும். நாமோ தூய்மை தன்மையின் பாதையினை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இப்போது இதனை முழுமை பெறச் செய்ய வேண்டும். எந்த ஒரு பாதையில் செல்லத் தொடங்கிவிட்டோமோ இனி அதிலிருந்து பின்னால் திரும்பி பார்க்கலாகாது. குறிக்கோளை அடையும் வரையிலும் ஓய்வாக அமர்வதில்லை. எனவே நாம் தூய்மை தன்மையை இயல்பானதாக ஆக்குவோம். தூய்மையை நமது பலமாக ஆக்குவோம். யோக பயிற்சியை அதிகரிப்போம். யோக பயிற்சி இல்லாமல் யாரிடமும் தூய்மை தன்மையின் பலம் வர முடியாது.
வெறும் மன உறுதியை ஏற்பதால் நமது கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடையாதல்லவா? எனவே உறுதித்தன்மையோடு ஆத்மாபிமானியாக ஆவதற்கான தவத்தின் சாதனை புரிவோம். அனைவர் மீதும் ஆன்மீக பார்வையை செலுத்துவதற்கான தவ சாதனை செய்வோம். உடல்களை மறந்து கொண்டே செல்வோம். பார்த்தாலும் பார்க்கக்கூடாது. தூய்மை தன்மை நமது இயல்பான சம்ஸ்காரமாகும். அது நமது பிறப்புரிமையாகும். 2 யுகங்களுக்கு நாம் தூய்மையாகவே இருந்தோம். எனவே இப்போது மீண்டும் தூய்மையாவது என்பது நமக்கு கடினமானதல்ல. ஆத்மாபிமானியாக இருக்கும் ஆத்மாக்கள் தான் நன்றாக சேவை செய்ய முடியும். பகவானுடைய மகா வாக்கியம், சேவையின் வெற்றி உங்களது ஆத்மாபிமானி நிலையை பொறுத்ததே ஆகும். மேலும் உங்களது சுயமரியாதை நிறைந்த மனநிலை மற்றும் ஆன்மீக பார்வையை பொறுத்ததாகும். இந்த 3 விஷயங்களின் மீது கவனம் செலுத்துவோம். பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் புருவ மத்தியின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறேன். இந்த உடலிலிருந்து தனிப்பட்டவனாக இருக்கிறேன். மேலும் அனைத்து உடல்களிலும் தனிப்பட்ட விதத்தில் ஜொலிக்கக்கூடிய மணிகள் வசிக்கிறார்கள். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். பரம தூய்மையான ஆத்மா ஆவேன். நான் வெற்றி ரத்தினமாவேன். மாயை மீது நான் வெற்றியடைவது உறுதியானதாகும். மேலும் பயிற்சி செய்வோம். யாரது தோற்றத்தை பார்த்தும் நம் மனதில் தவறான எண்ணங்கள் வரலாகாது. பார்ப்பதற்கு உடல்தான் அழகாக இருக்கிறது. ஆனால் அனைத்து ஆத்மாக்களும் அழுக்காக இருக்கிறார்கள். ஆத்மாவை அழகாக்குவதில் நாம் அனைவருக்கும் உதவி புரிய வேண்டும். மேலும் அனைவருக்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்து அவர்களது மூல நிலைக்கு அவர்களை அழைத்துச் செல்ல வேண்டும். முக்தியின் வரத்தினை வழங்க வேண்டும். எனவே இன்று முழு நாளும் 5 சொரூபங்களை மிக நன்றாக பயிற்சி செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை அவசியம் நல்ல உணர்வோடு நான் ஆத்மா பரம தூய்மையானவன், தேவ சொரூபத்திலும் பரம தூய நிலையிலிருந்தேன். எனது பூஜைக்குரிய சொரூபமும் பரம தூய்மையானதாகும். இப்போது நான் பிராமணனாக இருக்கிறேன், பரம தூய்மையானவனாக இருக்கிறேன். மேலும் நான் பரம தூய்மையான ஃபரிஷ்தா ஆக வேண்டும். இதன் பயிற்சியை மீண்டும் மீண்டும் மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.